வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். hardik pandya பார்த்தீங்கன்னா வரப்போகிற ஐபிஎல் சீசனில் வந்து ஆட முடியாத ஒரு சூழல் வந்து உண்டாயிருக்கு. அடிச்சு பிடிச்சி குஜராத் கிட்ட இருந்து பார்த்தீங்க அப்படின்னா mumbai indians வந்து பாண்டியாவை வந்து வாங்கினாங்க. பாண்டியாவை வாங்கினதோட மட்டும் இல்லாமல் ரோஹித்தை பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் பொறுப்புலேருந்து வந்து தூக்கியிருக்காங்க. இப்போ வந்து பாண்டியா ஆட முடியாத ஒரு சூழல் இருக்கிறதுனால திரும்ப ரோஹித் தான் வந்து கேப்டன் ஆட வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ இதனால வந்து ஒரு புறம் இது வந்து ரோஹித் ஃபேன்ஸுக்கு வந்து நல்லது தானே, சந்தோஷம் தானே அப்படின்னு நினச்சா கூட பாண்டியா இல்லைங்கிறதுனால ரோஹித்தை வந்து கேப்டனாக வந்து போடுவாங்க. இதனால மேனேஜ்மெண்ட்டுக்கும் ரோஹித்துக்கும் இடையே வந்து கண்டிப்பாக மனக்கசப்பு வந்து ஏற்பட்டிருக்கும். rohit sharmaவை கேப்டன் பொறுப்புலேருந்து தூக்குனது கண்டிப்பாக அவருக்கு வந்து பிடிக்கல. ஏன்னா நடந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா mumbai indians ரசிகர்கள் வந்து கொடியை வந்து கொளுத்துறது, அதே மாதிரி வந்து அன்ஃபாலோ பண்ணுறது, இந்த மாதிரி பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருந்தப்ப rohit sharma மட்டும் பாண்டியாவுக்கு வாழ்த்து சொல்லி ஒரே ஒரு ஒரு போஸ்ட் வந்து சோசியல் மீடியாவில் போட்டிருந்தாருன்னா இந்த பிரச்சனை ஆஃப் ஆயிருக்கும். ஆனால் ரோஹித் எதுவுமே கண்டுக்கல. ஏன்னா வந்து ரோஹித்துக்கே வந்து பாண்டியாவை கேப்டனாக போட்டது வந்து பிடிக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த மாதிரி சூழலில் மும்பை போட்ட பிளான் எல்லாமே இப்போ வந்து வீணாக போயிருச்சு. ஏன்னா வந்து ஹர்திக் பாண்டியாவுக்கு வந்து காயம் ஏற்பட்ட காரணத்தினால அவர் வந்து ரெஸ்ட்டில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஐபிஎல் தொடரில் அவர் வந்து ஆட மாட்டார். இதை தெரிஞ்சுக்கிட்ட மும்பை பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீசன்லேயே வந்து ரோஹிட்டே நம்ம வந்து பகைச்சிக்கிட்டாச்சு, வேற ஒரு பிளேயரை வந்து கேப்டனாக வந்து போட்டாகணும். அப்போ வந்து பாண்டியா இனிமேல் அடுத்த சீசனில் தான் வந்து வருவார். அப்போ இந்த சீசனில் அவர் வாங்கினது வந்து வேஸ்ட்டு தான். ஸோ அவருக்கு பதிலாக வேற ஒரு ஆளை வந்து டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே கிட்ட வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பாண்டியாவை நீங்கள் வச்சுக்கிட்டு ஜடேஜாவை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா ஜடேஜா உள்ளே கொண்டு வந்தால் அவர் வந்து ரோஹிட்டோட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார். ஏன்னா ஜடேஜாவுக்கு தொடர்ந்து ரோஹித் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ இந்த சீசனில் ஜடேஜா நல்லா ஆடினார் அப்படின்னா அடுத்த சீசன்லேயும் வந்து தொடர்ந்து அவரே வந்து கேப்டனாக வந்து இருக்கட்டும். ஆல்ரெடி சிஎஸ்கேவுக்கும் ஜடேஜாவுக்கும் இடையே வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதை யூஸ் பண்ணி ஜடேஜாவை வாங்கிட்டு பாண்டியாவை வந்து கொடுக்கறதுக்கு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி.